Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல நான் வளர்க்கும் மிருகம் இந்த டாபிக்ல தான் நம்ம கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வளர்க்கும் மிருகம் மஞ்சள் நிறம், மேலெங்கும் மேலெங்கும் சடைகள், நீண்ட உடல், பார்த்தோரை பயமுறுத்தும் கண்கள், இவை அத்தனையும் கொண்ட அழகு தோற்றம் உடையது ஜிம்மி. அதுவே எங்கள் வீட்டு நாய். நான் அன்புடன் வளர்க்கும் மிருகமும் அதுதான். எங்கள் வீட்டு காவல்காரனாக அது விளங்குகிறது. நன்றி மிக்க ஜிம்மிக்கு தற்போது வயது மூன்று. அதனை எங்கள் அப்பா கொழும்பிலிருந்து சிறு குட்டியாக கொண்டு வந்தார். அதற்கென வீட்டு முற்றத்தில் கூண்டு அமைத்து அதை அதில் அதில் விட்டு வளர்த்தோம். ஜிம்மிக்கு தினந்தோறும் நல்ல உணவு கொடுப்போம். இறைச்சி என்றால் அதற்கு நல்ல விருப்பம். அதற்கென எங்கள் அண்ணா தனியாக இறைச்சி வாங்கி வந்து வைப்பார். அண்ணா தற்போது கொழும்பு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பல்கலைக்கழகத்தில் அப்படின்னு மாத்திக்கோங்க, இல்லுன்னு மாத்திக்கோங்க, இர் இல்ல இல்லு. பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். அதனால் கொழும்பு சென்று கொழும்பு சென்று விட்டார். இதனால் ஜிம்மியை வளர்க்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
நான் தினந்தோறும் காலையில் ஜிம்மியை குளிப்பாட்டுவேன். அதன் பின்னர் அதற்கு உணவு கொடுப்பேன். ஜிம்மி என்று அழைத்தாற் போதும் அது துள்ளிக் குதித்து ஓடி வரும். ஆனால் அதனை வீட்டுப் படலைக்கு வெளியே செல்ல நான் விடுவதில்லை. பகல் நேரத்தில் அதனை கூண்டில் அடைத்து விடுவேன். நான் பாடசாலைக்கு சென்று வந்ததும் ஜிம்மிக்கு உணவு கொடுப்பேன். நான் வீட்டில் இல்லாத வேளைகளில் என் அம்மா ஜிம்மிக்கு உணவு கொடுப்பார். எங்கள் வீட்டுக்கு வருவோருக்கு ஜிம்மியை கண்டாற் பயம். அது குரைக்கும் தொனியைக் கேட்டே சிலர் ஓட்டம் பிடித்து விடுவர். ஜிம்மியை நாங்கள் இரவற்றால் இரவிற்றால் கூண்டிலிருந்து வெளியே விடுவோம். அது இரவு முழுவதும் வீட்டைச் சுற்றிச் சுற்றி வரும். காவல் காக்கும். மாலை வேளைகளில் நான் ஜிம்மியுடன் முற்றத்தில் விளையாடுவேன். பந்தை உருட்டி நான் விளையாடும்போது அதுவும் என்னுடன் சேர்ந்து ஓடி வரும். பந்தை வாயாற் கவ்விக் கொண்டு வரும். அதைப் பார்க்க எனக்கு மிக்க ஆனந்தம். எங்கள் வீட்டில் உள்ளோர் ஜிம்மி மீது மிக்க அன்புள்ளவர்கள். அவர்களைக் கண்டதும் அது வாலைச் சுழைத்துக் குழைத்துத் துள்ளி எழுந்து பாய்ந்து விளையாட்டுக் காட்டும்.
நான் ஜிம்மியை விரும்பி வளர்க்கிறேன். அதனை எனது தோழனாக கருதுகிறேன். அதற்கு உணவு கொடுக்காது நான் உணவு உண்பதில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் ஜிம்மியை சங்கிலியில் பூட்டி கடற்கரைக்கு அழைத்துச் செல்வேன். அங்கு உலாவ அங்கு உலாவ வருவோர் எங்களை பார்த்து பார்த்து போவார்கள். என் அன்பு தோழனான ஜிம்மி என்னை காணாவிட்டால் மிக்க கவலையுடன் படுத்திருக்கும். என்னை கண்டதும் உரக்க குரைத்து தனது மகிழ்ச்சியை தெரிவிக்கும். என் மீது மிக்க அன்புள்ள ஜிம்மியை நான் பெரிதும் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல சாரி நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணி J S J Jesy spoken English search பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு சேனல் அவைலபிளா இருக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.